நடந்துட்டு இருக்கும்போது கிரெயினோட கனெக்ட் ஆயிருந்த ராட்சச கடிகாரம் அந்த விழுந்துடுது.
பா ஷூயோ செத்தான்டா, குத்துனான்டா, செத்தான்டா. சிச்சு
கொடுத்து ட்ரிகரை ரிலீஸ் பண்ணிட்டு தூக்கி எரிய சொல்லியிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணார்னு பாருங்க.
ஐயோ ஐயோ ஓட்டியிருக்காங்க. இங்க பாருடா, சும்மா போறவனை இவனே தள்ளி விட்டுருவான் போல் இருக்கு. கொடுத்தா என்னடா அது?
தூரத்துல உள்ள ஒரு டார்கெட்டை சுட்டதும் ஃபோர்ஸ்ல ஒரு கல் மின்னல் வேகத்துல உருண்டு அவரை நோக்கி வந்தது.
ஐயோ.
அவர் ஹார்டா புஷ் பண்ணிடுறாங்க. அதனால தடுமாறி கீழே விழும்போது பக்கத்துல ஒரு பஸ் கிராஸ் ஆகிச்சு.
Hi friends, I am Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து சிறந்த 100 அதிர்ஷ்டசாலிகள். சிறந்த 100 அதிர்ஷ்டசாலிகள்னா ஒரு விபத்துல ஒரு நூல் அளவுல தப்பிக்கிறவங்க ஏற்கனவே பார்த்துருப்போம். அதே போல தான் இது பார்ட் 2. ஏன்னா இதுலேயும் நிறைய ஆக்சிடென்ட் சீன் நடந்திருக்கு. நிறைய விஷயத்துலேருந்து ஒரு நூல் அளவுல தப்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. 100 சீன்ஸ் பார்க்க போறோம், வாங்க பார்ப்போம்.
ஒரு 77 வயசு முதியவர் அவசரத்துல பேரியர் ஓபன் ஆகிறதுக்கு முன்னாடியே அங்கிருந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணிடுறாரு. அங்கிருந்து வர்ற ட்ரெயினை பார்த்ததும் வேகம் எடுக்காம கிராஸ் பண்ணி ட்ரெயினுடைய வீலுக்கடியில விழுந்துடுறாரு.
ஐயோ தாத்தா, உனக்கு பால் ஊத்தி சங்கு ஊதி இருப்பாங்க.
ரொம்பவே லக்கியா ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சிருக்காரு.
ஐயோ,
ஒரு மோட்டார் ரேசிங் ஈவெண்ட்ல ஒரு ரைடர் லக்கியா கீழே விழாம அவர் நீனால சப்போர்ட் பண்ணி தப்பிச்சிடுறாரு.
சரியான லக்குப்பா அது.
கீழே விழுந்திருந்தா மோசமா அடிபட்டிருக்க வாய்ப்பு இருந்தது.
ஐயோ, கீழே விழுந்திருந்தாருன்னா வாய்ப்பு இல்லை.
ஆனா அதுல இருந்து அசால்ட்டா எஸ்கேப் ஆகி போயிட்டே இருந்தாரு.
இங்கே வர்றா,
இதை பார்க்கும்போது 100% லக்குன்னு தான் சொல்லணும்.
அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல.
வேலை நடந்துட்டு இருக்கும்போது கிரெயினோட கனெக்ட் ஆயிருந்த ராட்சச கடிகாரம் அந்த விழுந்துடுது.
பா ஷூயோ செத்தான்டா. ஐயோ, இல்ல இதெல்லாம் தேவையாடா?
எப்பவும் போல 30 பேசஞ்சரோட பஸ் ஒன்னு நார்மல் ஸ்பீடா ஹைவேல வந்துட்டு இருந்திருக்கு.
ஐயோ,
அப்ப திடீர்னு ஒரு ட்ரக் எதுல இந்த பெட்ரோல் பங்க் போறதுக்காக கிராஸ் பண்ணிருக்கு. அந்த நேரத்துல பஸ்ஸும் ட்ரக்கும் மோதி என்ன நடந்ததுன்னு பாருங்க.
பாவீங்களா?
குத்துனாண்டா, செத்தாண்டா. சிச்சு ஐயோ,
அங்க நின்று பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு இருந்த இவர் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டசாலின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவர் மலையுடைய ஒரு பகுதியில கயிறோட உதவி இல்லாம வெறும் அந்த ஹுக்ஸை யூஸ் பண்ணியே ஏறிடலாம்னு நினைச்சாரு.
வாழ்க்கையே வெறுத்திருப்பாரு.
ஆனா அவரால் முடியல. இதை பார்த்த மத்த கிளைம்பர்ஸ் அவருக்கு சேஃப்டி ரோப்பை கொடுத்து அதை மாட்டி ஏற ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அதுல படிஞ்சிருந்த ஐஸ் கட்டிங்க ஒட்டஞ்சு விழுந்துடுது.
ஐயோ, அந்த ரோப் இல்லைன்னா உன் நிலைமை என்னடா வருது? செங்குத்தா நிக்கிது கீழே விழுந்து.
ஸ்டீஃபன் பியூரிக் தான் ஃப்ரெண்ட்ஸோட அந்த கேமை விளையாடும் போது லக் அவர் உயிரை எப்படி காப்பாத்திருந்ததுன்னு பாருங்க.
ஐயோ
எரிஞ்ச வேகத்துல கோடாரி அவர் மூஞ்சுக்கு நேரா ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
ஐயோ,
ஜஸ்ட்ல தான் எஸ்கேப் ஆயிருந்தாரு. அது வந்த வேகத்துக்கு தலையில பட்டிருந்தா நிலைமையே வேற.
போய் சேர்ந்துருப்பான் தலையில பட்டிருந்தா.
இந்த மாதிரி லக்கி மூமெண்ட்லாம் சில நேரம் மட்டும்தான் நடக்கும். லக் இருந்தா டிராபிக்ல இந்த மாதிரி ஷார்ட்கட்ல புகுந்து கூட போகலாம்.
ஏய் அட பாவி, என்ன வேகத்துல போய்கிட்டு இருக்கான்டா அவன்.
நீங்க யாரும் போக ரெடியா இருக்கீங்களா?
யாரா?
ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு கார் ரேசிங் ஈவெண்ட்டுக்கு நடுவுல ஒரு கங்காரு நுழைஞ்சிருச்சு.
ஐயோ, Just miss.
Oh, no, another kangaroo incident. This is shades of last year when we saw Jim Richards mid-race.
என்னப்பா அது குறுக்கே ஓடிக்கிட்டு இருக்கு? ஐயோ,
இத்தனை காருக்கு நடுவில் மாட்டியும் உயிர் தப்பிச்ச அந்த கங்காரு எந்த அளவுக்கு லக்கின்னு யோசிச்சு பாருங்க.
அதுக்கு லக்குன்றதை விட அந்த கார்காரவங்க கரெக்டா அது மேல அடிபடாத அளவுக்கு அதை ஓட்டியிருக்காங்க. இங்க பாருடா, சும்மா போறவனை இவனே தள்ளி விட்டுருவான் போல் இருக்கு. கொடுத்தான்டா.
இவர் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டசாலின்னு இந்த கிளிப்பை பார்த்தப்புறம் சொல்லுங்க. லண்டன் ஸ்ட்ரீட் சைட்ல நடந்து போயிட்டு இருந்த இவர் சரியா ஒரு கடையை கிராஸ் பண்ணதும் அந்த கடையுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருந்தது.
ஐயோ, எல்லாமே ஒரு தலையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஒரு செகண்ட் தாமதமா கிராஸ் பண்ணியிருந்தாலும் நிலைமையே வேற.
ஒரு செகண்ட் நின்று இருந்தாலே ஒரு நிலைமை முடிஞ்சிச்சு.
ஒரு கார் ரேஸ் அப்ப நடந்த சம்பவம் தான் இது. இவர் 47வது லேப்பை கம்ப்ளீட் பண்ணும்போது காருடைய பேக் டயர் கலந்து உருண்டு ஓட ஆரம்பிச்சிருக்கு. அந்த டயர் அங்க வந்த வேற எந்த காரையும் டிஸ்டர்ப் பண்ணாம நேரா எங்க போய் செட்டில் ஆச்சுன்னு பாருங்க.
ஓரமா போய்கிட்டு இருக்குப்பா. நல்ல வேலை யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண. சூப்பரான லேண்டிங் பா அது.
இந்த மான் தண்ணி குடிக்கும் போது பதுங்கி இருந்த சிங்கம்
டயர் சூப்பரா போய் உட்காந்துட்டு. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப்பா.
சிங்கத்தையே நேக்கா ஏமாத்தி தப்பிச்சிடுச்சு.
ஒரு செகண்ட்ல ஏமாத்திடுச்சு.
இந்த ட்ரக் டிரைவர் ரைட்ல டர்ன் பண்ணும்போது அந்த பைக் இடையில புகுந்து போயிருந்தது.
அட பாவி, என்னடா இப்படி போறீங்க?
பிரைவேட் பஸ் டிரைவர் இந்த இடத்துல அந்த பஸ்ஸை திருப்ப முயற்சி பண்ணும்போது அதை கவனிக்காம மின்னல் வேகத்துல பைக்ல வந்த இவன் எப்படி நூலில உயிர் தப்பிச்சான்னு தெரியுமா?
இங்க வர எவ்வளவு வேகத்துல வந்துகிட்டு இருக்கான்.
பஸ்ல இடிச்சிடாம தப்பிச்ச இவன் இங்க மரத்துக்கடியில புகுந்து ஜஸ்ட்ல தான் உயிர் தப்பிச்சிருந்தான். அன்னைக்கு அவனுடைய நல்ல நேரம் தான் சொல்லணும்.
சந்தூர்ல புண்டு போய்கிட்டு இருக்கான்.
கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலும் நிலைமையே வேற.
கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா அவ்வளவுதான்.
இந்த வீடியோல ஒரு ரேசர் ஜம்ப் பண்ணும்போது கண்ட்ரோல் இறந்து பறந்து போய் அங்கிருந்த கிரௌடுக்குள்ள புகுந்துடுறாரு. இங்க இந்த ரெட் கலர் ஷர்ட் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து லக்கியா தப்பிச்சு கேஷுவலா மூவ் ஆகி போயிடுறாரு.
அசால்ட்டா எம்பிட்டாம்பா ஆளு போன் பேசிக்கிட்டு. அங்க
அது அவருடைய திறமையா இல்ல அவருடைய லக்கானே தெரியல.
லக்கு தான் இது, திறமன்றதை விட.
வெள்ளம் நாலா பக்கமும் சூழ்ந்ததுல நடுவுல ஒரு கார் மட்டும் தனியா மாட்டிக்குது.
என்ன எந்த பக்கமும் போக முடியாம மாட்டிக்கிட்டு நிக்குது காரு.
அந்த டிரைவர் உடனே அங்கிருந்து தப்பிக்க வழியை தேடி காரை மூவ் பண்ணும்போது தண்ணீர் ஃபுல்லா சூழ்ந்ததை பார்த்து தப்பிக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் நினைச்சிருப்போம். ஆனா அவருடைய முயற்சியும் லக்கும் சேர்ந்து நூலிடையில அவர் உயிரை காப்பாத்துச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆமா, நல்லா ஸ்பீடா இழுத்துட்டாரு வண்டிய. பரவாயில்ல, நல்ல டிரைவர். நல்லா ஸ்பீடா போகலன்னா மாட்டியிருப்பாரு ஆளு.
இதை பார்க்கவே ரொம்ப த்ரில்லிங்கா தான் இருந்தது.
த்ரில்லிங்கான சீன் தான் இது.
ஒரு காருடைய டேஷ் கேம்ல பதிவான அதிர்ச்சியான சம்பவம் தான் இது.
இவன் எங்க இருந்தா வந்தான்?
கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருந்தாலும் அந்த பைக்கரை ட்ரக்குக்கு அடியில தான் பார்த்துருக்கணும்.
இதுக்கு தாண்டா சைடுல டர்னிங்லாம் சைடு போட்டு ஏறக்கூடாது, வேகமா போகக்கூடாதுங்கிறது.
இவர் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும். இவர் பைக்ல வீலிங் பண்ணும்போது எல்லாமே சரியா தான் போச்சு. ஆனா பைக்ல ஏற ட்ரை பண்ணும்போது தடுமாறி பைக் ஹேண்டில் விட்டுறாரு.
இங்க பைக் மட்டும் போயிட்டே இருக்கு.
பைக் யாரும் இல்லாம தன்னால மூவ் ஆயிடுது.
ஏ ஏறி உக்காந்துட்டாப்பா.
இவர் கையில வெடிகுண்டு கொடுத்து ட்ரிகரை ரிலீஸ் பண்ணிட்டு தூக்கி எரிய சொல்லியிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணார்னு பாருங்க.
ஐயோ ஐயோ, லூசு பயலுள்ள மிலிட்டரிக்கு எடுத்திருக்கான் போல் இருக்கு.
தூக்கி எரியும் போது பதட்டத்துல வெடிகுண்டு தவறி அவர் காலுக்கடியில விழுந்துடுது.
ஐயோ ஐயோ, இந்த மாதிரி லூசு பயலுள்ள வச்சுக்கிட்டா உயிருக்கு ஆபத்துரா.
இதை பார்த்த இன்னொரு ஆபீசர் உடனே அவர் இழுத்து நூல் இலையில தான் காப்பாத்திருந்தாரு.
Very good.
Car race நடக்கிற ரோட்ல நின்னுட்டு இருந்த நாய் ஜஸ்ட்ல தான் எஸ்கேப் ஆயிருந்தது. இந்த வீடியோல இந்த பொண்ணு பண்ணது லக்கா இல்ல டேலண்டான்னு சொல்லுங்க. கழுத்துல பாலை வச்சு புஷ்அப் எடுத்துட்டு இருந்த பொண்ணு
இது டேலண்ட்ரா?
அந்த பாலை ரெண்டு கால்களால் உதச்சு கரெக்டா நெட்ல விழ வச்சிருந்தது.
இது டேலண்ட். இது நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கோம் அந்த பொண்ணு.
பாடி பில்டர்ஸ் கம்பியில இப்படி அசால்ட்டா சுத்துறது உண்டு. அப்போ
ஐயோ, இதுதான் லக்கு.
அது மட்டும் கொஞ்சம் முன்னாடி உடஞ்சிருந்தது, அவ்வளவுதான்.
கையோட புடிங்கிட்டு வந்துருச்சு. இதுதான் லக்கு. அவன் மேல செங்குத்தா போகும்போது கைட்டு இருந்தா அப்படியே குத்தி இருப்பான் தரையிலேயே.
என்னடா அது?
தூரத்துல உள்ள ஒரு டார்கெட்டை சுட்டதும் ஃபோர்ஸ்ல ஒரு கல் மின்னல் வேகத்துல உருண்டு அவரை நோக்கி வந்தது.
ஐயோ,
அவர் ஜஸ்ட்ல தான் எஸ்கேப் ஆயிருந்தாரு. அந்த கல்லு மட்டும் அவர் மேல பட்டிருந்தா நிலைமையே வேற.
எம்புலன்னா ஷோல்டரை உடைச்சிருக்கும். ஷோல்டர் உடைச்சிருக்கும், இல்லைன்னா தொடையை உடைச்சிருக்கும், உடைஞ்சிருக்கும் எலும்பே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கரெக்டா நைட்டு 12 மணிக்கு ஒரு பெரிய கேக் கட் பண்ண பிளான் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேக்கை கொண்டு வரும்போது அது தவறி விழுந்துடுச்சுன்னு நினைச்சா இவர் அதை அலைக்கா கேட்ச் பண்ணிடுறாரு.
சூப்பர்ரா.
இவரை ஆபத்து நேரத்துல காப்பாற்றக்கூடிய நண்பன் தான் சொல்லணும். இதுல ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரோடுடைய சைட்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க.
உயிருக்கு ஒரு ஆபத்துனா நண்பன் கை கொடுப்பான்றதை கொடுத்துட்டான்டா.
அவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. திடீர்னு ஒரு ஃப்ரெண்ட் இன்னொருத்தரை ஹார்டா புஷ் பண்ணிடுறாங்க. அதனால தடுமாறி கீழே விழும்போது பக்கத்துல ஒரு பஸ் கிராஸ் ஆகிச்சு.
சைக்கோ கொல்லுன்னு தள்ளி விட்டுடுச்சு போல் இருக்கு.
கொஞ்ச நேரம் அந்த பஸ் அந்த லேடி மேல ஏறிடுச்சுன்னு தான் நினைச்சிருப்போம். அந்த அளவுக்கு லேடியோட தலைப்பகுதி டயர் கிட்ட க்ளோஸா இருந்தது.
ஆமா, இங்கிருந்து பார்க்காது, அவங்க மேல ஏறி போன மாதிரி தான் இருக்கு.
நூல் இடையில தான் அந்த லேடி உயிர் தப்பிச்சிருந்தாங்க.
அவ்வளோ க்ளோஸா இருக்கு.
அந்த லேடியோடைய லக்கு தான் அவங்கள காப்பாத்திருக்குன்னு சொல்லணும். சில நேரங்கள்ல நம்மளோட சின்ன தவறுனால பெரிய அசம்பாவிதம் நடக்கவே வாய்ப்பு இருக்கு.
பக்கத்துல உள்ளது அதை கொல்ல பார்த்துருக்கு.
இங்க ஒரு லக்கி மொமெண்டா போட்ல இருந்த மெம்பர்ஸ் பக்கத்துல ஒரு ராட்சச திமிங்கலம் ஜம்ப் பண்ணியிருந்தது.
ஆமா, ஐயோ,
ரொம்பவே பக்கத்துல.
அது அப்படியே இந்த போட்டு மேல ஜம்ப் ஆயிருந்தால்
கொஞ்ச நேரம் அந்த போட் தலைகீழா கவுந்திருக்கும். அந்த ட்ரக் இங்கிலாந்துல ஒரு சைக்கிளிஸ்ட் அவசர அவசரமா ட்ராக்கை கிராஸ் பண்ண நினைக்கும் போது
தலைகீழ அப்படியே பிறண்டிருக்கும். இன்னும் மட்டும் போயிருப்பாரு மேலவும்.
ஜஸ்ட்னா அந்த ட்ரெயின்ல இடிச்சு சின்ன பின்னமா இருப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தாக்கா சேதறி போயிருப்பான்.
சில இன்ச்சஸ்ல வீல்ல அடிபடாம அந்த பறவை தப்பிச்சிருந்தது. பறவைக்கும் அது அதிர்ஷ்டமான நாளா இருந்திருக்கு.
அவ்வளோ பெரிய டயர்ல திரும்பி பார்க்காம போட்டான்பா.
இத்தனைக்கும் அவர் திரும்பி தான் நிக்கிறாரு.
ஆமா,
அவருடைய ரியாக்ஷனை பார்த்தாலே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு அவராலே நம்ப முடியல.
என்ன நடந்துச்சு?
இவர் ஒரு படி மேலேயே போய் பேக் ஃபிளிப் ட்ரை பண்ணாரு.
ஐயோ,
அவருடைய ஃபேஸ் வால் பக்கத்துல எவ்வளவு க்ளோஸா போச்சுன்னு கவனிச்சிங்களா?
போய் தொலைஞ்சிருப்படா, தப்பிச்சுட்டா.
லக்கு மட்டும் இல்லைன்னா மூஞ்சி சின்ன பின்னமா இருக்கும். இந்த கொடை பிடிச்சிட்டு வர லேடி ஒரு செகண்ட் மெதுவா வந்திருந்தாலும் என்ன நடந்திருக்கும்னு தெரியுமா? இது அங்கிருந்த சிசிடிவில பதிவாகி இருந்தது.
அவ்வளவுதான்,
இல்லனா இவ்வளவு லக்கி பீப்புள் இருக்காங்கன்னு தெரியாமலே போயிருக்கும். இங்கேயும் ஒருத்தர் மரத்தை கட் பண்ணாரு.
யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
ஆனா அது விழுற இடம் தான் வேற. இவனுங்க மரத்தை பிளான் பண்ணி வளர்க்குறாங்களா இல்ல வீட்டை அதுக்கேத்த மாதிரி கட்டுறாங்களான்னு தெரியல.
ரெண்டு பில்டிங்க்கு சென்டர்ல போய் விழுகுது,
அதே மாதிரி இங்க ஒரு லேடி ஆறுடைய ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதியை கடக்கும் போது தண்ணீருக்குள்ள இருந்த முதல்ல ஒண்ணு குதிச்சு அவங்கள கடிக்க ட்ரை பண்ணிடுது.
கட்டுறாங்களானே தெரியல.
அவங்களுக்கும் முதலைக்கும் சில அடி தூரம் தான் இருந்தது.
ஐயோ, அது எவ்வளவு ஸ்பீடா வருது பாருங்க.
ரொம்பவே லக்கியா முதலையோட ஜம்ப்ல இருந்து தப்பிச்சிடுறாங்க. இங்க சர்ஃபிங் பண்ணும்போது இவர் தடுமாறி விழுந்துடுறாரு.
தப்பிச்சிடுறாங்க.
அடுத்து உருவான பெரிய அலையிலிருந்து இவர் எப்படி தப்பிச்சாருன்னு பாருங்க.
Go, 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 go.
ஆமாக்கா, நல்ல நேரத்துல வந்து ஹெல்ப் பண்றான்டா.
Ay, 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 ay.
ஏறிட்டானா இல்லையா? புடிச்சிட்டான், போட்டை புடிச்சிட்டான்.
அந்த மாதிரி ஒரு கார் டயர் சேஞ்சுக்கு வரும்போது எதிர்பாராத விதமா அதை ஒட்டி பின்னாடி இன்னொரு கார் வந்துடுது.
செம எஸ்கேப்.
அதுக்கிடையில சிக்கிடாம ஜஸ்ட்ல தான் அந்த மெக்கானிக் எஸ்கேப் ஆயிருந்தாரு.
அட பாவிங்களா, இப்படியாடா வருவீங்க? மெக்கானிக்கு மர்தியாவாயிருக்கும், கொஞ்சம் தப்பிச்சுட்டாப்புல.
இந்த கார் டிரைவருடைய முட்டாள்தனத்தை பாருங்க. ட்ரெயின் வர்றதுக்குள்ள ட்ராக்கை கிராஸ் பண்ணிடலாம்னு நினைச்சா ஜஸ்ட்ல தான் உயிர் தப்பிச்சிருந்தாரு. தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு பார்த்திருப்போம்.
ஐயோ, ஆனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆனா இந்த மாதிரி யாரும் மீன் பிடிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஏய், ஐயோ,
கோடாரிய போர்ட்ல வீச சொன்னா ரப்பர் மேட்ல வீசி அது ரிட்டர்ன் ஆயிடுச்சு. இந்த லேடி ரோட கிராஸ் பண்ணும்போது அங்கிருந்து வேகமா வந்த ஆம்புலன்ஸ்
அது ரப்பர் மேட்ல வீசவும் தான் அது ரிட்டர்ன் ஆயிடுச்சு, பவுன்ஸ் ஆகி. இங்க பாருப்பா, ஆம்புலன்ஸ்லயே ஏத்திட்டு போயிருப்பானோ இன்னும் கொஞ்சம் இருந்தா.
அது அந்த லேடியுடைய லக்கி டேன்னு தான் சொல்லணும். இல்லைனா ஆம்புலன்ஸ்ல அவங்களே ஏற்ற வேண்டியதா இருக்கும்.
அதே ஆம்புலன்ஸ்லயே ஏத்திருப்பானுவோம். ஜஸ்ட் மிஸ்.
இந்த கடையில ரேங்க்ல உள்ள பொருளை மேலே ஏறி எடுக்கும்போது இவர் தட்டி விட்ட கடிகாரத்தை அவர் அசால்ட்டா பிடிச்சிருந்தாரு.
அசால்ட்டா கேட்ச் பண்ணி விட்டுச்சுட்டான்ப்பா,
கண்ட்ரோல் இழந்த அந்த ட்ரக் இவரை எப்படி கிராஸ் பண்ணியிருந்ததுன்னு மட்டும் பாருங்க.
அலட்சியமா பிடிச்சி வச்சுட்டான்.
சில நேரங்கள்ல எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கிறதே நல்லதுதான் போல. அவர் மட்டும் வண்டி வருதுன்னு எந்திரிச்சிருந்தாரு, மண்டை சதுரி இருக்கும். நடு ரோட்ல இப்படி நின்னாலும் அதிர்ஷ்டவசமா தப்பிச்சிட்டாரு. ஒரு டேர்னிங்ல ரெண்டு ட்ரக் கிராஸ் ஆகும்போது பின்னாடி ஓப்பனா இருந்த டோர்ல இருந்து ஜஸ்ட்ல தான் மிஸ் ஆயிருந்தாரு. நிறைய பேர் ரயில்வே கிராசிங்ல ரூல்ஸை ஃபாலோ பண்றதே கிடையாது.
ஆமா, ஜஸ்ட் மிஸ்.
கொஞ்ச நேரம் கூட பொறுமை இல்லாம அதை கிராஸ் பண்ணும்போது அதிர்ஷ்டம் தான் அவங்கள காப்பாற்றணும்.
எதுக்கு இவ்வளவு பைத்தியக்காரத்தனமா போகணும் ட்ரெயின்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப பயங்கரமான தருணங்கள் நிறையா நடந்திருக்கு. ஒரு மரத்தை வெட்டும் போது ஒரு பொண்ணு கொடை பிடிச்சிக்கிட்டு போகும், ஒரு நூல் அளவில் வந்து உழுவுறது வந்து ரொம்ப பயங்கரமான சீனு. அது பயங்கரமான சீனு ஏன் சொல்றேன்னா, அது ஒரு செகண்ட்ல அவங்க நவுறாங்க, மரம் உழுகுது. அப்படி இல்லை கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் இல்லை கொஞ்சம் பொறுமையாக நடந்திருந்தாலோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும், கண்டிப்பாக அது அவங்க மேலே தான் விழுந்திருக்கும். அதுக்கு அடுத்த சம்பவம் என்னன்னா, துப்பாக்கியால் லாங்கில் இருக்கிற இடத்த வந்து ஷூட் பண்ணுவார். ஷூட் பண்ண வேகத்துக்கு அந்த புல்லட்டு போகிற ஸ்பீடுக்கே அங்கேருந்து ஒரு கல் பறந்து வருது. எவ்வளோ ஃபோர்ஸாக வந்ததுன்னு நீங்கள் வீடியோவிலே பார்த்தீங்க. ரொம்ப ஃபோர்ஸாக ஒரு ஷோல்டர் கிட்ட வருது, அவர் எந்திரிக்கவும் தொடைக்கு நேராக வருது. அவர் ஆனால் இது ரெண்டுத்துலேயும் மிஸ் ஆகி எம்பிடுறாரு. எம்புலன்னா ஒன்று ஷோல்டர் காலியாக இருக்கும், இல்லை அவர் எழுந்திரிச்சதுக்கு தொடை காலியாக இருக்கும். அது அவ்வளோ ஃபோர்ஸில் புயல் வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது இன்னொரு சம்பவம் என்னன்னா, பனியில் ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க அந்த ரோப்பை தூக்கி போடுவாங்க. ரோப்பை வாங்கி டைட் பண்ண செகண்ட்ல அது சருகிடும். அவர் வச்சிருந்த அந்த நிப்பிள் வச்சிருந்த அந்த ஐஸ் கட்டியே உடஞ்சி கீழே இறங்கிடும். ஒரு செகண்ட்ல அவருக்கு என்ன நடந்திருக்குன்றதை நம்மளால யோசிச்சே பார்க்க முடியல. ஏன்னா அவர் ரொம்ப உயரத்துல இருந்து அந்த இதுல ஏறிக்கிட்டு இருக்காரு. ஏறும்போது அந்த மாதிரியான சம்பவம் நடக்குது. அவருக்கு முன்னாடி உள்ளவங்க அந்த ரோப் தரலன்னா அவரை மறந்துருக்க வேண்டியதுதான். அப்படி தண்ணியில இறங்கியிருப்பார். தண்ணியில இல்ல, மேல இருந்தவர் கீழே இறங்கியிருப்பார் பள்ளத்துல.
கீழே தண்ணி இருக்கா கல் இருக்கான்னா நமக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய மலைக்கும் கீழே பார்த்தாக்க மோஸ்ட்லி தண்ணி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தண்ணி இருந்தாலும் அவர் பொழைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ உயரத்துல தான் காட்டுறாங்க அந்த இடத்தையே. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Okay, bye.